நேற்று இரவு கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இலங்கை போலீஸ் ஊடக பிரிவு மேலும் பல தகவல்களை வெளியிட்டுள்ளது. நேற்று இரவு கொட்டாஞ்சேனை வாசல வீதியிலுள்ள உணவகம் ஒன்றுக்கு தனது கர்ப்பிணி மனைவி மற்றும் தாயாருடன் காரில் வந்த ஒருவர் கார் என்ஜினை இயக்கத்திலேயே வைத்துவிட்டு உணவு வாங்குவதற்காக சென்றுள்ளார். அந்த நேரத்தில் சந்தேக நபர் ஒருவர் உணவு வாங்குவதற்காக சென்ற நபரின் கர்ப்பிணி மனைவி மற்றும் தாயார் காரினுள் இருக்கும் போதே குறித்த காரை திருடி தப்பிச் சென்றுள்ளார். அந்த நேரத்தில் கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவிற்கு விசாரணை ஒன்றுக்காக வருகை தந்து கொண்டிருந்த மட்டக்குளிய போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு கார் ஒன்று திருடப்பட்டு குறிப்பிட்ட வீதியில் பயணிப்பது தொடர்பான தகவலை பெற்றவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தப்பிச் சென்ற காரை துரத்திச் சென்று சந்தேக நபருக்கு நிறுத்துமாறும் சமிக்சை செய்துள்ளனர். இருப்பினும் போலீசாரின் உத்தரவுகளை மீறி சந்தேக நபர் காரை தொடர்ந்து ஓட்டிச் சென்றதால் போலீசார் தங்கள் கடமை துப்பாக்கிகளில் இருந்து 2 முறை துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். பின்னர் கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள ப்ளூமெண்டல் ரயில் பாதைக்கு அருகில் சந்தேக நபர் வேகமாக சென்று காரை நிறுத்தியுள்ளார். அதிகாரிகள் காரை நெருங்கிய போது சந்தேக நபர் காரில் இருந்து இறங்கி தப்பிச் சென்றுள்ளார். மேலும் காரில் இருந்த 2 பெண்களுக்கும் எந்தவிதமான காயங்களும் பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்ய கொட்டாஞ்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.